எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம kannammas Vlogல என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, தீபாவளிக்கு எப்போவுமே முறுக்கு அதிரசம் இந்த மாதிரி தான் செஞ்சு சொந்த பந்தம் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருமே கொடுப்போம். இப்போ புதுசாக கொஞ்சம் வித்தியாசமாக பாரம்பரியமான உணவில் செஞ்சு கொடுத்து பாருங்கள், சந்தோஷப்படுவாங்க. இந்த மாதிரி உணவு சாப்பிடும்போது ஆரோக்கியமாக இருப்பாங்க. அந்த காலத்துலையில இருக்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உணவு சாப்பிட்டு தாங்க அவ்வளோ ஆரோக்கியமாக இருந்தாங்க. குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். 3 மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. செய்கிறது ரொம்ப சுலபமான முறையில் செஞ்சிடலாம். 10 நிமிஷத்தில் செய்யக்கூடியது தான், ரொம்ப டைம் எடுக்காது. இப்போ தேவையான பொருட்கள் நீ கம்பு மாவில் செஞ்சுருக்கீங்க. சிறுதானிய அரிசி எதில் வேணும்னாலும் செய்யலாம். பாரம்பரியமான உணவு எந்த இதில் வேணும்னாலும் செய்யலாங்க. இதே போல் இப்போ 2 டம்ளர் வீட்டிலையே வறுத்து அரைச்ச கம்பு மாவு 2 டம்ளர் சேர்த்துக்கலாம். அதே டம்ளரில் 1 டம்ளர் வெல்லம், இனிப்பு போதுமான அளவு. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இது பல்சல் மோடில் அதையும் அரைச்சாச்சுங்க, தூள் பண்ணியாச்சு. இப்போ நெய் 1 ஸ்பூன் ஊற்றி நம்ம முந்திரி பாதாம் பருப்பை வறுத்துக்கரலாம். நம்ம முந்திரி பாதாம் பருப்பை வறுத்து சேர்க்கும்போது நல்லா வாசமாகவும் சாப்பிட்றதுக்கு லட்டு அருமையாக இருக்கும். கருகு விடாமல் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கரலாம். ஏலக்காய் வேணும்னா ஒன்று சேர்த்துக்கோங்க வாசத்துக்கு, ஆனால் அது தேவையில்லைங்க. பாதாம் முந்திரி மட்டும் போதும். இப்போ வறுத்தாச்சு. ஆறவும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அதையும் பவுட்ரு பண்ணிக்கிறலாம். அதே நெய்யில் நம்ம கம்பு மாவு இருக்குது பார்த்திங்களா, அதை சேர்த்து லேசாக அந்த சூட்லேயேவும் வறுத்தாலே போதும். அந்த நெய் மணம் நல்லாயிருக்கும். இந்த மாவு வந்து வறுக்கும்போது நல்லாயிருக்கும். அதனால தான் லைட்டாக வறுக்கிறது. ஏற்கனவே வறுத்த மாவு தான் இருந்தாலும் இந்த நெய்யில் வறுக்கும்போது நல்லாயிருக்கும் லட்டு. அதுக்காக லைட்டாக அந்த சூடுலேயேவும் ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சுங்க. அந்த சூடுலேயே லைட்டாக அந்த சட்டி சூடு அந்த நெய் சூடு இருக்கும் பார்த்திங்களா, அதுலேயே லைட்டாக வறுத்தாச்சு. இப்போ அந்த பவுட்ரு பண்ணி வச்சது முந்திரி பாதாம் அந்த பவுட்ரை சேர்த்துக்கலாம். சேர்த்து கம்பு மாவு கூட நல்லா கலந்துக்கரலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா வெல்லம் சேர்த்துக்கரலாங்க. வெல்லம் சேர்த்து அதையுமே நம்ம நல்லா கலந்துக்கரலாம். இந்த மாதிரி தூள் பண்ணி சேர்க்கும்போது நல்லா அப்படியே பார்த்திங்கன்னா அந்த கட்டிகள் இல்லாமல் நல்லாயிருக்கும். நம்ம தட்டி சேர்த்தோம்னா கட்டிகள் இருக்கும். இந்த வெள்ளை பாகு எடுத்து செஞ்சால் அது சீக்கிரமாக 1 மாதத்துக்கு கூட இருக்குங்க. அதுக்கு மேலே இருந்தால் கெட்டு போயிடும். இந்த மாதிரி நம்ம நெய்யிலேயே செய்யும்போது 3 மாதம் ஆனால் கூட கெட்டு போகாது. தண்ணியே இல்லாத அளவு தாங்க நம்ம செய்யணும். கையில் அந்த பாத்திரத்தில் தண்ணி பதமே இருக்கக்கூடாது, ஈரப்பதமேவும். நெய் பார்த்திங்கன்னா சூடு பண்ணி நம்ம அப்படியேவும் அந்த மாவில் சேர்த்து அப்படியே கலந்து விட்டுக்கரலாம். நம்ம நெய்யிலேயே தான் நம்ம உருண்டை பிடிக்க போகிறோம். அதனால் அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குங்க. குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து விடுங்க. ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு டெய்லி ஒரு லட்டு சாப்பிட்டாலே போதும்.
நெய் பத்தலை, ரெண்டாவது கொஞ்சம் சேர்த்து ஊற்றி விட்டேன். நம்ம நெய் தேவையான அளவு நம்ம மாவுக்கு சேர்த்துக்கலாங்க. ஏன்னா நம்ம நெய்யில் உருண்டை பிடிக்கிறனால நெய் கொஞ்சம் கம்மியானாலும் உருண்டை வராது. அந்த கை பொறுக்க சூடுலேயே உருண்டை பிடிச்சிடணும். இப்போ நெய் போதுமான அளவு கரெக்டாக இருக்குது. நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். தீபாவளிக்கு இந்த மாதிரி செஞ்சு ஃப்ரெண்ட்ஸுக்கு சொந்தக்காரவங்களுக்கெல்லாம் கொடுத்து பாருங்கள். அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, பாரம்பரியமான உணவில் செஞ்சு கொடுத்துருக்காங்கன்னு. உருண்டை பிடிக்கிறது மட்டும் பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே அழுத்தம் கொடுத்து அப்படியே உருண்டை பிடிக்கணுங்க. கையில் நல்லா அழுத்தம் கொடுத்து உருண்டை பிடிச்சி வச்சிட்டோம்னா அந்த உருண்டை உடையாமல் இருக்கும். நல்லா நம்ம எடுத்து சாப்பிட்ற வரைக்குமேவும் உடையாது. நம்ம நல்லா கடித்து சாப்பிட்ற மாதிரி தாங்க இருக்கும். உடையாமல் நல்லா இருக்கணும். அருமையாக நமக்கு லட்டு உருண்டை ரெடி ஆயிடுச்சு கம்பு மாவில். இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய், நன்றி, வணக்கம்.